கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் 80வது தசகம். சியமந்தகமணியின் கதை. சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்த ஹே பகவானே, பின்னர் சத்ரஜித் என்கின்ற யாதவனுக்கு சூரியதேவனிடமிருந்து கிடைத்த தெய்வீக தன்மை வாய்ந்த சியமந்தகம் என்கின்ற ரத்தினத்தை தாங்கள் அந்நியன் பொருளில் ஆசை கொண்டவன் போல, பேராசை கொண்டவன் போல யாசித்தீர்கள். அதனை கேட்டு கெஞ்சினீர்கள். அதற்கு காரணம் பலவாறாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகின்றது. தங்களில் ஆசையும் அன்பும் கொண்ட அவனுடைய பெண்ணான சத்யபாமாவை கபடமாக விவாகம் செய்வதற்காகவே என்று நான் நினைக்கின்றேன். குறுகிய மனம் படைத்த அற்ப புத்தி உடைய அந்த சத்ரஜித் அந்த மணியை உங்களுக்கு கொடுக்கவில்லை. அதன் பின்னர் அந்த சிறந்த ரத்தினத்தை அவனுடைய தம்பியான பிரச்சேனன் கழுத்தில் அணிந்து கொண்டு வேட்டையாடச் சென்றான். அங்கே ஒரு சிங்கம் அந்த ரத்தினத்தின் பிரகாசத்தை மாமிசம் என்று நினைத்து கொண்டு அவனை கொன்றது. அந்த மணியையும் அது எடுத்துச் சென்றது. அதன் பின்னர் வானரங்களின் தலைவரான ஜாம்பவான் அந்த சிங்கத்தை கொன்று அந்த ரத்தினத்தை தன்னுடைய குழந்தைக்கு கொடுத்தார். மக்கள் சத்ரஜித்தின் சொல்லை பின்பற்றி தாங்கள் ரத்தினத்தை திருடியதாக சொன்னார்கள். குணவான்களுக்கு உண்டாகும் சிறிதளவு தோஷம் கூட மக்களுக்கு அமிர்தமாக இருக்கின்றது. அதாவது நல்ல குணம் படைத்தவர்களிடத்தில் சிறிய பிழையை கண்டாலும் மக்கள் அதையே பேசுவார்கள். ஏனென்றால் நல்லவர்களின் குணக்கரை மற்றவர்களுக்கு அமிர்தம் போன்றது. அதனால் எல்லாம் அறிந்தவராய் இருந்தாலும் தாங்கள் தங்களுடைய மக்களோடு ரத்தினத்தை தேடிக்கொண்டு புறப்பட்டீர்கள். அந்த பிரச்சேனனையும் சிங்கத்தையும் வழியில் கண்டீர்கள். அதன் பின்னர் ஜாம்பவானின் குகையை அடைந்தீர்களல்லவா? மிகவும் வயதானவராகவும் சிறந்த பக்தனுமான ஜாம்பவான் தான் தாங்கள் யார் என்று அறியாதவராக விஷ்ணு பக்தனான என்னை தடை செய்வதற்கு இந்த உலகத்தில் யார் இருக்கின்றார்கள் என்று கேட்டுக்கொண்டு, பிரபுவே, ஸ்ரீராமா, ஸ்ரீ ஹரியே, தாங்கள் மேன்மை பெற்று விளங்க வேண்டும் என்று அடிக்கடி மந்திரம் போல நன்றாக உச்சரித்து கொண்டு துவந்த யுத்தத்தில் இடப்புறமும் வலப்புறமும் தங்களை சுற்றி சுற்றி பிரதட்சணம் செய்து கொண்டு கை முஷ்டிகளால் தங்களுக்கு நன்றாக பூஜை செய்தார். பிறகு தங்களை தான் வணங்குகின்ற தெய்வம் ஸ்ரீராமர் என்று அறிந்ததும் ஜாம்பவான் அந்த சியமந்தக மணியையும் தன்னுடைய மகளாகிய ஜாம்பவதியையும் தங்களுக்கு கொடுத்தார். அவற்றை பெற்றுக்கொண்டு ஜாம்பவானையும் ஆசிர்வதித்து தாங்கள் திரும்பி வந்தீர்கள் அல்லவா?
உடனே அந்த சமந்தக மணியை சத்ரஜித்துக்கு திரும்ப கொடுக்கவும் செய்தீர்களல்லவா? அப்பொழுது புத்திசாலியான அந்த சத்ரஜித் உங்களோடு நடந்து கொண்டதற்காக வெட்கமடைந்து மனம் இளகி மனம் வருந்தினார். பின்பு மேல் செய்ய வேண்டியவற்றை தீர்மானித்தார். அவர் தன் அலைந்து திரியும் கண்களை கொண்ட அழகிய மகளான சத்யபாமாவை வாய்மொழியாக சததன்வா என்கின்ற மற்றொருவனுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தார். அப்படிப்பட்ட சத்யபாமாவை அந்த ரத்தினத்துடன் சேர்த்து தங்களுக்கு கொடுத்தார். ஆச்சரியம்! ஆழ்ந்த மனம் உடைய தாங்களும் மனம் சந்தோஷம் அடைந்தவராக சத்யபாமாவை மட்டும் ஏற்றுக்கொண்டு சியமந்தகமணியை சத்ரஜித்திடமே திருப்பிக் கொடுத்தீர்களல்லவா? தாங்கள் மிகுந்த நாணம் கொண்ட அந்த சத்யபாமாவை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கச் செய்தீர்கள். அப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வரும் பொழுது குந்தியின் பிள்ளைகள் அரக்கு மாளிகையில், அதாவது அரக்கு மாளிகையில் பாண்டவர்கள் எரிக்கப்பட்டதாக கேள்விப்பட்டு ஹஸ்தினாபுரத்திற்கு சென்றீர்கள். கஷ்டம். சததன்வா என்பவன் அப்பொழுது அக்ரூரர், கிருதவர்மா ஆகியோர் கூறியதால் சத்ரஜித்தை கொன்று சியமந்தகமணியை கவர்ந்தார். தன்னுடைய தந்தை இறந்ததால் வருத்தம் கொண்ட சத்யபாமா குருதேசத்திற்கு வந்தாள். ஹஸ்தினாபுரம் வந்தடைந்த அவளுக்காக தாங்களும் சததன்வாவை அழைத்து சத்யபாமாவிற்கு ஆறுதல் கூறி சமாதானம் செய்தீர்கள், சந்தோஷப்படுத்தினீர்கள் அல்லவா? பலராமன் ரத்தினத்தின் விஷயத்தில் தங்கள் மீது சந்தேகம் கொண்டார். அப்பொழுது மிதிலா தேசத்து அரசனின் அரண்மனைக்குச் சென்று துரியோதனனுக்கு கதாயுத்தம் கற்றுக் கொடுத்தார். ஹே பகவானே, அந்த அக்ரூரர் தங்கள் மீது கொண்ட அன்பினால் தாங்கள் மணியை திருடியதாக கூறிய சத்ரஜித்தை கொல்லும்படி செய்தார். அதன் போலவே அக்ரூரர் ஐஸ்வர்யம் பெற வேண்டும் என்பதற்காகவே தாங்களும் அம்மணியை அவரிடமிருந்து பெறவில்லை என்றும் ஞானியர் கூறுகின்றார்கள். ஹே ஈசா, அந்த அக்ரூரர் தங்களிடத்தில் மிகவும் ஸ்திரமான பக்தியை உடையவரல்லவா? அப்படிப்பட்ட அவருக்கு துர்மார்க்கமான தீய வழியில் புத்தியானது எந்த விதம் சென்றது? நான் அறிவுடையவன், மனசாந்தி உடையவன் என்று உண்டான கர்வத்தை அடக்குவதற்காக தங்களால் செய்யப்பட்டதே இது நிச்சயம். ஹே குருவாயூரப்பா, பயம் அடைந்த அந்த கிருதவர்மாவும் அக்ரூரரும் வேறு தேசத்திற்கு ஓடிச் சென்றனர். அவர்களை மறுபடியும் வரவழைத்து அவர்களிடம் சததன்வா கொடுத்திருந்த சமந்தகமணியை பலராமன் முதலியவர்களிடத்தில் காட்டச் செய்தீர்கள். அதன் பின்னர் விரதம், பூஜைகள் என நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் அந்த அக்ரூரரிடத்திலேயே அந்த மணியை கொடுத்துவிட்டு தாங்கள் சந்தோஷம் அடைந்தீர்கள்.
அதன் பின்னர் சத்யபாமாவின் ஸ்தனங்களின் மத்தியில் ஆனந்தமாக பள்ளி கொண்டிருந்த தாங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.